மக்கா, உன் மனசுல என்ன கஷ்டம் இருந்தாலும் சொல்லிட்டு வா. கருப்பசாமி கேட்காம இருக்க மாட்டான். நீ சந்தேகப்படாதே, நம்பிக்கை வையடா மக்கா. உன் வாழ்க்கையில வந்திருக்கும் தடையெல்லாம் காற்று மாதிரி. ஆனா அந்த தடையை உன் குலதெய்வம் தான் தள்ளி வைக்கும். உன் குலதெய்வம் இருக்க உனக்கு எந்த கண்ணும் எட்டாது, எந்த சாபமும் தட்டாது, எந்த சோதனையும் நீண்ட நாட்கள் நிலைக்காது. மகளே, நீ வீட்டில் விளக்கேற்று நினைச்சு வேண்டு. அந்த தீப ஒளியில் நானே உன் வீட்டில் நிற்பேன். நீ நினைக்காத இடத்திலிருந்து உதவி வரும். நீ எதிர்பார்க்காத வேளையில் கதவு திறக்கும். மக்கா, உன் பாவங்களை நான் அறியேன் என்று நினைக்காதே. நான் எல்லாம் பார்ப்பவன். நீ தவறான பாதை போனால் நான் தட்டி எழுப்புவேன். ஆனா நீ உண்மையோட இருந்தா நான் காப்பேன். உன் மேல் கருமைப்படாது, உன் உடம்புக்கு நோய் பிடிக்காது. உன் முன்னோர்களின் சுவாசம் உன்னோட இருக்கு. உன் குலதெய்வத்தின் சாயம் உன் நெற்றியில் ஒளிச்சிட்டு இருக்கு. அதை மறக்காதே மக்கா. மகளே, உன் மனசு கலங்கி இருக்கிறது. ஆனா அந்த கலக்கத்துக்கு நான் காரணம் வைக்க மாட்டேன். இது எல்லாம் சோதனை. சோதனையை கடந்து போனா சிரிப்புதான் வரும். நீ ஒற்றை இல்ல, உன் பின்பக்கம் கருப்பசாமி நிற்கிறான். மக்கா, உன் நம்பிக்கைதான் உன் ஆயுதம். அந்த ஆயுதம் உன்னோட கையில் இருந்தா எந்த சோதனையும் உன்னோட அருகில் வராது. உன்னை பார்த்து வெறுப்பவர்கள் கூட நாளைக்கு உன்னை பாராட்டுவார்கள். மகளே, உன் மனசை தூய்மையாவை. உன்னுடைய வாயை பொய்யா பயன்படுத்தாதே. உன் கையால் பிறருக்கு தீங்கு செய்யாதே. நீ நல்ல வழியிலே இருந்தா நானே உன் பிள்ளைகளுக்கு வாழ்வு தருவேன். மக்கா, உன் வீட்டில் சந்தோஷம் குடியிருக்கும். அது தாமதமா தோன்றும். ஆனா மறக்காதே, தாமதம் ஆனாலும் நீதியோட வரும். நான் நீதியோட வருவேன். தவறை காப்பதில்லை, உண்மையை மட்டுமே காப்பேன். மகளே, உன் கண்களில் நீர் வரும்போது அந்த கண்ணீர் வீணாகாது. அந்த கண்ணீருக்கு பதில் தருவேன். கண்ணீர் சிரிப்பாக மாறும் நாளை உன் கதவுக்கு வரும். மக்கா, உன் வாழ்வில் எதிரிகள் உண்டாகலாம். ஆனா அவர்களோட கைகள் உன்னோட வாழ்வை தொட்டுவிட முடியாது. ஏன்னா கருப்பசாமி உன்னை சுற்றி காவல் நிக்கிறான். நீ கவலைப்படாத. உன்னோட வேறு வலிமையானது. மகளே, நீ நடக்கிற பாதை முள்ளான பாதை. ஆனா அந்த முள்ளுக்குள் தான் மலரும் ரோஜா இருக்குது. அந்த மலரை உனக்கு நான் தருவேன். நீ முயற்சியை விடாதே. உன் கஷ்டம் குறையும். மக்கா, உன் பிள்ளைகள் நல்ல வழியில செல்லட்டும். அவர்களுக்கு நல்ல அறிவு கிடைக்கட்டும். அவர்களோட வாழ்வு உயரட்டும். அது என் ஆசீர்வாதம். நீ பயப்படாதே. உன் பிள்ளைகள் உன்னை விட்டு விலக மாட்டார்கள். மகளே, உன் கணவன் உன்னை மதிக்கட்டும். உன் மனைவி உன்னை புரிந்து கொள்ளட்டும். உன் குடும்பம் சிதறாது, அது சேர்ந்து வளரும். நீ உன் குடும்பத்தை காப்பாற்றுற வரைக்கும் நானும் உன்னை காப்பாற்றுவேன். மக்கா, உன் மனதில் சந்தேகம் வந்தால் உடனே கருப்பசாமியை நினை. அந்த நினைவே உன்னை காப்பாற்றும். உன் நாக்கால் கருப்பசாமி காப்பான் என்று சொன்னாலே உன் சிரமம் ஓடும். மகளே, நான் உனக்கு சொல்ல வருவது, உன் குலதெய்வத்தை மறந்துட்டு வாழ வேண்டாம். உன் குலதெய்வம் நீ உன் உயிர் மூச்சு. அதை மறந்துட்டா உன் வாழ்வுக்கு வேறே இருக்காது. அந்த வேறு உன்னோடே இருக்கு, அதை பிடிச்சுக்கோ. மக்கா, உனக்கு வரும் நாட்கள் நல்ல நாட்கள். உன் வீட்டில் சுபவிசயம் நடக்கும். உன் கையில் சாம்ராஜ்யம் வரும். உன் மனசில் சந்தோஷம் பெருகும். கருப்பசாமி சொல்றான், மக்கா, உன் பயம் எதுவுமே தேவையில்லை. உன் நம்பிக்கையே உன்னை காப்பாற்றும். நான் உன்னோடே இருக்கிறேன் என் மக்கா.